ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
கபீஸ் பூவையாரின் ராம் அப்துல்லா ஆண்டனி உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
Pradosha விரதத்தை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த பிரதோஷத்தினுடைய வரலாறு என்ன?
பிற இல்லை பிர அப்படின்னா முதன்மைன்னு சொல்லலாம். இன்னொன்று கடவுளுக்கு முன் அப்படின்னு சொல்லலாம். தோஷம் அப்படின்னா ஒரு குறை. கடவுளுக்கு முன்னாடி எந்த குறைகளும் நம்மை விட்டு போயிடும். அதான் pradosham அப்படிங்கிறதுடைய தாத்பரியம். அந்த பிரதோஷ வேளை அப்படிங்கிறது சாயந்தரம் நாலரை மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும். அந்த நேரத்துல சிவபெருமானின் திருநடனத்தை நந்தியம்பதியுடைய இரு கொம்புகளுக்கு இடையே பார்த்ததாக புராண வரலாறு.
ஏன் பிரதோஷத்துல நந்தியம்பெருமாளுக்கு தனி வழிபாடு?
nandhi அப்படின்னா நம்மளுடைய ஜீவனுடன் தொடர்புடையது. இந்த ஜீவனுடன் தொடர்புடைய இந்த nandhi யை நாம அதனுடைய மேன்மையை பார்த்து பார்த்து ஏற்றிக்கொண்டே போனால் நம்மளுடைய sivan ஐ பார்க்கலாம். இந்த ஆன்மீகத்துல முன்னேற்றம் அடையணும்னு நினைக்கிறவங்க இந்த சரக்கலை, வாசி யோகம் இதெல்லாம் பயின்று வந்தார்கள் என்றாலும், அதே போல சித்தர் மகான்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவர்களெல்லாம் எப்பயுமே சூக்ஷ்மனா நாடியில தான் இருப்பாங்க, தவம் செஞ்சுட்டு இருப்பாங்க. அந்த நேரத்துல அவங்க கிட்ட போய் நீங்க என்ன கேட்டாலும் அது வரமாகவோ சாபமாகவோ கிடைச்சிரும். பிங்களை இடகலைன்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துக்கு நடுவுல சூக்ஷ்மனா நாடிங்கிற இந்த இடத்துலதான் நம்மளுடைய சிவபெருமான் நடனமாடினதாக நமக்கு ஐதீகம். இருபது வகை pradosham இருக்கு. இப்ப நித்திய pradosham சொல்றோம். சாயந்தரம் தினமும் நாலரை மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் நித்திய pradosham. இந்த நேரத்துல சரியானபடி நம்ம வந்து சித்திரை, வைகாசி மற்றும் ஐப்பசி கார்த்திகை மாதங்கள்ல வரக்கூடிய வளர்பிறை சனி pradosham சனி மகா பிரதோஷமாக கொண்டாடப்படுகிறது. அது ரொம்ப விசேஷமானது. அந்த அன்னைக்கு என்னென்னலாம் அந்த தேவர்கள் அடைந்தார்களோ, நம்ம நினைத்த ஆற்றல் எல்லாம் கிடைக்கிறதுக்கு, நம்ம மனம் குளிருவதற்கு சந்திரன், நினைத்ததெல்லாம் கொடுக்கறதுக்கு லக்ஷ்மி, நம்மளுடைய உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கு தன்வந்திரி, காமதேனு, கற்பக விருட்சம், நம்ம எல்லாம் கேட்கறதெல்லாம் கிடைக்கணும். எல்லாமே நமக்குள்ள இருக்கக்கூடிய ஆற்றல் தான். அதெல்லாம் மேலேறி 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 இங்க வந்து நம்ம சகஸ்ரத்தை அடையும் பொழுது நமக்குள் ஒரு அமிர்தம் சுரக்கும்.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த பல விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக ஜோதிட ஆசிரியர், உபரத்ன ஆலோசகர் பத்மபிரியா பிரசாத் மேம் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். மேம் வணக்கம்.
வணக்கம். ibc bakthi நேயர்களுக்கு வணக்கம்.
நம்ம ஜோதிடம் ரீதியா நிறைய விஷயங்களை பேசியிருக்கோம் மேம். இப்ப மனிதர்களினுடைய வாழ்க்கையில வந்து ரொம்ப இன்றியமையாததும் அந்த இறைவனை நோக்கி தன்னுடைய வேண்டுதல்கள் அத்தனையும் வந்து பெறணும் அப்படின்னு சொல்லி சொன்னா பக்தர்கள் எல்லாருமே விரதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து ஆகச்சிறந்த ஒரு கருவியா அந்த இறைவனை அடைவதற்கு பயன்படுத்திட்டு இருக்காங்கும் பொழுது சிவபெருமானை நோக்கி இருக்கிற விரதங்கள்ல ரொம்ப தலையாய விரதமாகவும் ரொம்ப இன்றியமையாத ஒரு விரதமாகவும் இருப்பது இந்த பிரதோஷ விரதம். பிரதோஷ விரதத்தை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த பிரதோஷத்தினுடைய வரலாறு என்ன மேம்?
நிச்சயமா நீங்க சொன்ன மாதிரி நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கு தேவையானது எல்லாத்தையும் நம்ம வந்து லௌகீகமாக நம்ம பார்த்து கொண்டே வரோம். ஆனால் இறைத்தன்மை அடைவதற்கும் இறையை நாம் அடைவதற்கும் சில முக்கியமான விரதங்களை நம்மளோட பெரியோர்கள் சொல்லி வச்சிட்டு இருக்காங்க. அதில் நீங்கள் சொன்ன மாதிரி முக்கியமானது அப்படிங்கும்பொழுது சிவபெருமானுக்கான ஏற்றது அப்படின்னா அதில் வந்து பிரதோஷ விரதம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விரதம். pradosham, pradosham அப்படிங்கிற அந்த வார்த்தையுடைய பொருளே பார்த்தீங்கன்னா pradosham, பிற இல்லை பிர அப்படின்னா முதன்மைன்னு சொல்லலாம். இன்னொன்று கடவுளுக்கு முன் அப்படின்னு சொல்லலாம். தோஷம் அப்படின்னா ஒரு குறை. கடவுளுக்கு முன்னாடி எந்த குறைகளும் நம்மை விட்டு போயிடும். அதான் pradosham அப்படிங்கிறதுடைய தாத்பரியம். அப்போ இந்த விரதம் எப்படி ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கெல்லாம் புராண க வரலாறு நமக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் வாசுகி அப்படிங்கிற ஒரு பாம்பை மந்தார மலை கொண்டு இந்திரன் வந்து ஒரு தடவை அமிர்தம் வேணும்னு கேட்பான். தேவர்கள் கிட்டலாம் சொ அவங்கெல்லாம் சொல்லி எல்லோரும் ஆஹ் அமிர்தம் வந்து கிடைக்கணும்னு பாற்கடலை கடைய ஆரம்பிக்கிறதுக்கு இந்த வாசுகியை மந்தார மலையை சுற்றி கடைய ஆரம்பிப்பாங்க. தேவர்கள் ஒரு பக்கம், அசுரர்கள் ஒரு பக்கம். கடைய கடைய என்ன ஆகும் அப்படின்னா ரெண்டு பக்கமும் இழுக்கிறாங்க. அது பாம்பு என்ன பண்ணும், ஃபஸ்ட்டு அமிர்தத்துக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு விஷம் வந்துடும். அந்த விஷம் அப்படிங்கிறது கடல்ல கலக்க ஆரம்பிச்சு, பாற்கடல் இல்லையா, அப்போது அங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்கும் அந்த விஷமானது உள்ள போயிடக்கூடாதுன்னு அதை சுந்தரரை வைத்து சிவபெருமான் ஒரு சின்ன ஒரு நாவல் பழ சைஸ்க்கு எடுத்துட்டு வந்து அவர் தான் அறிந்துருவார். அவர் சாப்பிட்ட உடனே என்ன ஆயிடும், பக்கத்துல அம்மையார் அம் அம்பாள் இருக்காங்க, பார்வதி தேவி. அவர் என்ன அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சிவபெருமானுக்குடைய அந்த தொண்டையில இறங்கக்கூடாதுங்கிறதுனால இந்த இடத்துல பிடிச்சிருவாங்க. திருநீலகண்டர் ஆயிடுவார். அதாவது லலிதா சகஸ்ரநாமத்திலையும் ஒரு வாரம் ஒரு வார்த்தை வரும், ஸ்ரீகண்டார்த்த சரீரணின்னு. சிவபெருமான் அம்பாள் தன் கிட்ட இருக்கா, தன்னுடைய உயர் உயிருக்கு எந்த விதமான ஆபத்தும் இல்லைங்கிற ஒரு தைரியத்துல தான் அந்த விஷத்தையே ஆலகால விஷத்தையே உண்டதாக சொல்லுவார். அந்த அளவுக்கு அம்பாள் மேல ஒரு நம்பிக்கை தேவர்கள். அதுக்கப்புறமா அமிர்தம் வரும். அமிர்தத்தோட சேர்த்து பண்ண பதினாலு பொருட்களும் வரும். ஆனா இது கிடைச்ச உடனே என்ன பண்ணுவாங்க தேவர்கள்லாம், அதை உண்டு மகிழ்ந்து. இது நடந்தது ஏகாதசி அன்று, துவாதசி என்று ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பாங்க, சந்தோஷமா இருப்பாங்க. ஆனா கிடைக்கிறதுக்கு காரணமாக இருந்து அந்த ஒரு இறைத்தன்மையை மறந்து விடுவார்கள், இறைவனை மறந்து விடுவார்கள். அதனால ரொம்ப மனமகிழ்ச்சியாயிடுவாங்க. அதுக்கப்புறம் அவர்கள் மனதுல வந்து நம்ம தப்பு செஞ்சிட்டோம், நம்மளுடைய குறை, நம்ம ஒரு தோஷமான ஒரு விஷயத்தை செஞ்சிட்டோம், இதை நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னு திரியோதசி அன்று, ஏகாதசிக்கு மூன்றாவது நாள் திரியோதசி அன்று எல்லோரும் போய் சிவபெருமானிடம் மன்னிப்பு கேட்டு உங்களுடைய திருநடனத்தை பார்க்கணும்னு சொல்லிட்டு அன்று அன்னைக்கு அந்த நேரம், அந்த பிரதோஷ வேளை அப்படிங்கிறது சாயந்தரம் நாலரை மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும், அந்த நேரத்துல சிவபெருமானின் திருநடனத்தை நந்தியம்பதியுடைய இரு கொம்புகளுக்கு இடையே பார்த்ததாக புராண வரலாறு. அப் அதுக்கப்புறம் என்ன ஆகுது, போய் தன்னுடைய குறைகள் எல்லாம் சொல்லி தோஷத்தை சொல்லி சரணாகதி தத்துவம் கேட்டோன்னே எல்லோருக்கும் அந்த தோஷ நிவர்த்தி கொடுத்துட்டு எல்லோரையும் வாழ்த்துவார் சிவபெருமான்.
பிரதோஷத்தை பத்தி பேசும் பொழுது இதுல நந்தியம்பெருமாளினுடைய விஷயம் வந்து ரொம்ப அதீதமாவே இருக்கு. பிரதோஷத்துல மிகப்பெரிய கோவில்கள் எல்லாம் வந்து நந்தியம்பெருமாளுக்கு தனி பூஜை அபிஷேகம் எல்லாமே நடக்கிறத நம்ம பார்த்திருக்கோம். ஏன் பிரதோஷத்துல நந்தியம்பெருமாளுக்கு தனி வழிபாடு?
சிவபெருமானுடைய வாகனம் அப்படிங்கிறத nandhi சொல்லுவோம். nandhi க்கு இன்னொரு நம்மளுடைய பெரியோர்கள் சொன்னது ஒரு விஷயம் என்னன்னா, nandhi அப்படின்னா நம்மளுடைய ஜீவனுடன் தொடர்புடையது. இந்த ஜீவனுடன் தொடர்புடைய இந்த nandhi யை நாம அதனுடைய மேன்மையை பார்த்து பார்த்து ஏற்றிக்கொண்டே போனால் நம்மளுடைய sivan ஐ பார்க்கலாம். ஜீவனை மேல் நோக்கி கொண்டு போனால் sivan ஐ பார்க்கலாம். இப்போ நீங்க உங்களோட சுவாசத்தை கவனிச்சிருக்கீங்களா?
ஒரு சில நேரங்கள்ல
எந்த பக்கம் வரும்? வலது பக்கம் வரும். சரக்கலைன்னு ஒண்ணு இருக்கு. வலது பக்கம் வரும், இல்லைன்னா இடது பக்கம் வரும். இப்போ வலது பக்கம் இடது பக்கம்ங்கிறது ஒவ்வொரு சக்தியை நமக்கு குறிக்கிறது, இடகலை பின்கலைன்னு. நடுவுல ஒரு நேரம் வரும், சில நிமிட நிமிட நேரங்கள் தான் வரும். அது பேர் சூக்ஷ்மனா நாடின்னு. அந்த நேரத்துல வந்ததுன்னா அந்த நேரமானது அது இறைத்தன்மையை அதிகரிக்கக்கூடிய நேரம். அது மோஸ்ட்லி எல்லாருக்கும் அவ்வளோ சீக்கிரம் கை வராது. சரக்கலை பயின்றவர்கள், வாசியோகத்தை பயின்றவர்களுக்கு தான் அது வரும். இப்போ இந்த ஆன்மீகத்துல முன்னேற்றம் அடையணும்னு நினைக்கிறவங்க இந்த சரக்கலை, வாசியோகம் இதெல்லாம் பயின்று வந்தார்கள் என்றாலும், அதே போல சித்தர் மகான்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவர்களெல்லாம் எப்பயுமே சூக்ஷ்மனா நாடியில தான் இருப்பாங்க, தவம் செஞ்சுட்டு இருப்பாங்க. அந்த நேரத்துல அவங்க கிட்ட போய் நீங்க என்ன கேட்டாலும் அது வரமாகவோ சாபமாகவோ கிடைச்சிரும். ஏன்னா அந்த சூக்ஷ்மனா நாடிங்கிறது தான் இறைத்தன்மை கொடுக்கக்கூடியது. நந்தியம் பெருமானுடைய இரு கொம்புன்னு சொன்னோம் இல்லையா, பிங்களை இடகலைன்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துக்கு நடுவுல சூக்ஷ்மனா நாடிங்கிற இந்த இடத்துல தான் நம்மளுடைய சிவபெருமான் நடனமாடினதாக நமக்கு ஐதீகம். இது வந்து நம்மளுடைய ஆன்மீகத்தையும் நம்மளுடைய மனிதனுடைய அந்த ஆன்மீக நிலையையும் நாம வந்து கனெக்ட் பண்ணி பார்க்கணும். அப்போ இந்த ஜீவனானது, குண்டலினி சக்தியானது sivan ஐ அடையக்கூடியதுதான் அந்த நந்தியம் பெருமான் உணர்த்தக்கூடிய தத்துவம்.
மேம், இப்ப நீங்க இந்த விஷயத்த சொல்லும் பொழுது எங்களுக்கு என்னன்னா, சின்ன வயசுலலாம் வந்து சிவபெருமானுடைய கோவிலுக்கு போகும் பொழுது நந்தியம்பெருமாள் எதிர்த்து அப்படியே இருக்கும் பொழுது ஆஹ் அவங்களுடைய காதுல வந்து நமக்கு வேணுங்கிற விஷயத்தையெல்லாம் சொன்னா அது நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அது ஏன் மேம் உருவாச்சு?
காதுல சொல்ற பொழுது என்ன ஆகும்னா, ஒரு ஃபோக்கஸ் பண்ணி எத்தனை மணிக்கு போய் சொல்லு சொல்லுவோம் பிரதோஷ வேலை அப்படின்னா நாலரை மணி ஆறு, நாலரை மணிலேருந்து ஆறு மணி. இந்த நேரத்துல இயற்கையாகவே எல்லா மனிதருக்கும் இந்த சூக்ஷ்மனா நாடி அந்த இடத்துல வந்து வேலை செய்யும். அதுவும் ஆன்மீகத்துல கொஞ்சம் உயர்நிலையில இருக்கிறவங்களுக்கு அவங்க பயிற்சியே பண்ண வேணாம், தன்னை போலவே வரும். அந்த நேரத்துல நாம சொல்லக்கூடிய ஒரு வேண்டுதல் செய்யக்கூடிய ஒரு விஷயமானது அந்த இறை சன்னிதானத்துல அது அங்க நேரடியாக எப்பயுமே நம்ம டை தெய்வத்தை நம்ம நேரடியாக சென்று சேர முடியாது, ஏதாவது ஒரு வழியாக தான் செய்ய செல்ல முடியும் இல்லையா? அது போல பார்க்கும்பொழுது இங்க நந்தியம்பெருமான் தான் நமக்கு கிடைத்த ஒரு அற்புதமான ஒரு தெய்வாம்சம். அவரை வந்து சிவகணத்துல முதன்மையானவர். அப்போ என்ன பண்றாங்க, அவங்க காதுல சொல்லி அதன் மூலம் சிவனை அடையக்கூடிய வழி அப்படிங்கிறத நம்ம பெரியவர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க.
மேம், பிரதோஷத்தினுடைய வரலாறு பத்தி பேசுனீங்க. இப்போ என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, pradosham அப்படிங்கிற அந்த ஒரு விரதம் யார் யாரெல்லாம் எடுத்துக்கலாம் மேம்?
pradosha viratham அப்படின்னா எல்லோருமே எடுத்துக்கலாம். முக்கியமா pradosham அப்படின்னாலே இருபது வகை pradosham இருக்கு. இப்போ நித்திய pradosham சொல்றோம். சாயந்தரம் தினமும் நாலரை மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் நித்திய pradosham. இந்த நேரத்துல சரியானபடி நம்ம வந்து அதிகமா சாப்பிடக்கூடாது, இறை சிந்தனையில இருக்கணும். நான் சொன்னேன் இல்லையா, சூக்ஷ்மனா நாடி வேலை செய்யக்கூடிய நேரம். அந்த நேரத்துல நம்ம சாப்பிட்டுட்டோம்னா இந்த இறைத்தன்மைக்கு பதிலாக நம்ம தூக்கம் வரும். நமக்கு கிடைச்ச அந்த அற்புத நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கணும். நித்திய pradosham அப்படிங்கிறது ஒவ்வொரு நாளும் சாயந்தரம் நாலரை மணிலேருந்து ஆறு மணி. இதை தவிர உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் சோமவார pradosham அப்படிங்கிறது ஒவ்வொரு நாட்கிழமையிலேருந்து வரக்கூடிய அந்த பிரதோஷ நாட்கள். pradosham அப்படிங்கிறது எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை தேய்பிறைன்னு சொல்லக்கூடிய அமாவாசையிலேருந்து பதிமூணாவது நாள், தேய்பிறைன்னு சொல்லக்கூடிய பௌர்ணமியிலேருந்து பதிமூணாவது நாள், திரியோதசி த்ரீனா மூன்று, தசிங்கும் போது பதிமூன்று, இந்த பதிமூன்றாவது நாள் வரக்கூடியது தான் pradosham.
மேம், இப்போ வந்து இந்த இருபது வகையான pradosham இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது பொதுவாக வந்து அதீத மக்கள் வந்து ரொம்ப அதிகப்படியான வேண்டுதலையும் விரதத்தையும் ரொம்ப வந்து ஸ்ட்ரிக்டான முறையில ஃபாலோ பண்றது அப்படின்னா இந்த சனி மகா pradosham அப்படிங்கிற அந்த ஒரு pradosham தான். இந்த சனி மகா pradosham அப்படின்னா அது என்னது மேம்? என்ன மாதிரியான pradosham?
இப்போ நம்ம இந்த புராண வரலாறு பார்த்தோம் இல்லைங்களா? ஏகாதசிக்கு மறுநாளுக்கும் மறுநாள் இந்த திரியோதசி வரக்கூடிய நாள் முதல் முதல்ல வந்தது சனி நாள், சனிக்கிழமை என்று தான். அதனால தான் அது சனி மகா பிரதோஷமாக கொண்டாடப்படுகிறது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா சனி மகா pradosham ரொம்ப விசேஷமாக இருக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா சித்திரை, வைகாசி மற்றும் ஐப்பசி கார்த்திகை மாதங்கள்ல வரக்கூடிய வளர்பிறை சனி pradosham சனி மகா பிரதோஷமாக கொண்டாடப்படுகிறது. அது ரொம்ப விசேஷமானது. அந்த அன்னைக்கு என்னென்னலாம் அந்த தேவர்கள் அடைந்தார்களோ அவ்வளவு சித்தியும் மனிதர்கள் விரதமாக இருந்து கொண்டு நம்ம சிவபெருமான் கிட்டேருந்து வாங்கலாங்கிறதா இதனுடைய தாத்பரியம்.
மேம், இப்போ இந்த pradosha vritham வந்து நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த பிரதோஷ நாள்ல நம்ம என்னென்ன மாதிரியான விஷயங்களை நம்முடைய வாழ்வியல்ல செய்யணும்?
என்ன செய்யணும் அப்படின்னா, நமசிவாய மந்திரத்தை அன்னைக்கு நாள் பூரா சொல்லிட்டு வரணும். முதல்ல சிவ சிந்தனையில இருக்கணும். ஒருவேளை சாப்பாடுன்னு சொல்லுவோம். ஒருவேளை யாரால முடியுமோ அவர்கள் அன்னைக்கு பூரணமாகவே விரதம் இருக்கலாம். வெறும் ஆகாரம், நீர் ஆகாரம், இந்த மாதிரி நீர் மற்றும் பால் இது போல மட்டும் அருந்திட்டு விரதம் இருக்கிறது ஒரு வகை இருக்கு. இல்லைன்னா ஒரு வேளை சாப்பிடலாம். அதுவும் எப்படின்னா இந்த நாலரை டு ஆறு சிவஸ்தலங்கள்ல போய் நந்தியம் பெருமானுக்கு அர்ச்சனை பண்ணி அங்க இந்த பிரதோஷ வேலை முடிந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் விரதத்தை முடித்து கொள்ளலாம். இது போல பண்ணலாம். அந்த பர்டிகுலர் நேரம் இருக்கு இல்லையா, அந்த நாலரை டு ஆறு அந்த பஞ்சாட்சரம், சிவ பஞ்சாட்சரத்துக்கு அப்பேற்பட்ட ஒரு வலிமையான நேரம் அது. அந்த நேரத்துல நம்ம மனம் உள்ள சொன்னாலும் சரி, வாய் விட்டு அந்த பஞ்சாட்சரத்தை சொன்னாலும் சரி, அதீதமான ஆற்றல் கிடைக்கக்கூடிய நேரம். அதனால கோவிலுக்கு போனாலும் போகாட்டியும், வீட்டுல இருந்தாலும், பிரதோஷ விரதம் இருந்தாலும் இல்லை முடியல அப்படின்னா கூட இந்த நாலரை டு ஆறுங்கிற அந்த நேரத்துல சிவ பஞ்சாட்சரத்தை மனம் முவந்து மனம் உருகி சொன்னா நிச்சயமான சிவபெருமானுடைய பரிபூர்ண அருட்கட்டாட்சம் நமக்கு கிடைக்கும்.
மேம், இப்போ இந்த பிரதோஷ விரதத்துல நிறைய பேர் விரதம் இருக்கிறது அப்படிங்கிறத தாண்டி அந்த அன்னதானம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த செய்யறாங்கல்ல மேம், பிரதோஷ விரதத்துல அன்னதானம் செய்யறதின் மூலம் என்னென்ன மாதிரியான நன்மைகள் ஒருத்தங்களுக்கு கிடைக்கும்?
அன்னதானம் தான் இருக்கிறதுல ரொம்ப மிகப்பெரிய தானம். அந்த அன்னத்துக்கு மட்டும்தான் ஒரு விசேஷம், போதும்னு சொல்ற அளவுக்கு. மற்ற எதையும் மனிதன் வந்து வேண்டான்னு சொல்ற அந்த கொள்ளளவுக்கு மேல தாண்டி அவங்களால உட்கொள்ள முடியாது இல்லையா? அன்னத்தினால் ஆன உடம்பு, அதனாலேயே அதன் மூலம் அதற்கப்புறம் அங்கே தான் போய் அடங்காம வருது. அப்படிங்கும் பொழுது அன்னம் அப்படிங்கிற விஷ அந்த ஒரு விஷயத்தை நம்ம மனிதர்கள் ரொம்ப பெரிதாக நினைக்கிறோம். உயிர் வாழறதுக்கு அன்னம் தான் பிரதானம் அப்படிங்கிறோம். அந்த அவ்வளோ பிரதானமான ஒரு விஷயத்தை தான் அந்த பிரதோஷ நேரத்துல என்ன பண்றோம், கட்டுப்பாடோட இருந்து இல்லை முடியும், சிவ சிந்தனையால இருந்தா இதை நம்ம ஓவர் கம் பண்ண முடியுங்கிற அந்த ஒரு மன உறுதி வருது. அந்த நேரத்துல நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்குறோன்னா அவர்கள் வயிறார சாப்பிட்டு மனதார வாழ்த்துவார்கள். அதனால அந்த நேரத்துல நாம எந்த ஒரு விஷயத்தை கொடுத்தாலும் நல்ல ஒரு அபிவிருத்தி நடக்கும். அப்படிங்கிறதுனால பிரதோஷ வேளைகள் மட்டும் இல்லை, மற்ற எல்லா நாட்கள்லையும் நம்ம வந்து அன்னதானம் சிறப்பா செய்யலாம்.
மேம், இப்போ தேவர்களும் அசுரர்களும் அந்த திருப்பாற்கடலை கடையும் பொழுது வந்து பதினான்கு வகையான பொருட்கள் வந்துச்சு அப்படிங்கிற விஷயத்தை பத்தி சொன்னீங்க. அந்த பதினாலு வகையான பொருட்கள் என்னென்ன மேம்?
பதினாலு பொருட்கள் நீங்க கேட்டா ஆச்சரியப்படுவீங்க. நம்ம மகாலட்சுமி சொல்றோம் இல்லையா, அவங்க திருப்பார்கடல்லேருந்து தான் வந்தவங்க. அவர்களுடன் சந்திரன், தன்வந்திரி பெருமான், ஐராவதம். ஐராவதம்னா இந்திரன் வைத்து கொண்டிருக்கக்கூடிய யானை, வெள்ளை யானை. அவர் இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் இங்கேருந்து எடுத்துட்டு அவருடைய சொர்க்கபுரிக்கு போயிட்டார். அதே போல பார்த்தீங்கன்னா கற்பக விருட்சம், காமதேனு, கௌஸ்துபமணி, திருமாலின் மார்பில் இருக்கக்கூடிய மணி, எதை கேட்டாலும் வழங்கக்கூடியது, ஏழு முக குதிரை, எல்லாம் வந்துடும். வந்ததுக்கப்புறம் கடைசியா உங்களுக்கு சந்திரனும் அங்கேருந்து தான் வருவார். அங்கேருந்து வந்து ஃபஸ்ட்டு வந்தது விஷம். விஷத்தை எடுத்ததுக்கப்புறம் இதெல்லாம் வருது. அதுக்கப்புறமா ஃபைனலாக வர்றது பார்த்தீங்கன்னா அமிர்தம். இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம முன்னாடியே பேசிகிட்டு இருந்தோம் இல்லையா, நம்மளுடைய இடகலை பிங்கலை சூக்ஷ்மனா நாடி, நம்ம குண்டலினி சக்தியானது நம்ம இயங்க ஆரம்பிச்சிரும். இது அத்தனையும் பாற்கடல், இந்த பதினாலு விஷயங்களும் நமக்குள்ளேருந்து வர்றது தான். இப்போது ஃபஸ்ட்டு இந்த குண்டலினி சக்தியை இயக்க ஆரம்பிக்கும் பொழுது என்ன ஆகும்னா, ஆரம்பத்தில் நமக்குள்ளே இருக்கக்கூடிய நச்சு பொருட்கள்னு சொல்லக்கூடியதெல்லாம் கபமாக வெளியேறும். அதுதான் விஷம். விஷம் அப்படிங்கிறதுக்கு ஸ்ரீனே பொருள் உண்டு. ஸ்ரீனா விஷம். அதனாலதான் திருநீலகண்டர் அந்த அளவுக்கு அந்த விஷத்துக்கும் ஸ்ரீங்கிற அந்த வார்த்தையை பொருத்தி பார்ப்பாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் விஷம் வந்ததுக்கப்புறம் நம்ம நினைத்த ஆற்றல் எல்லாம் கிடைக்கிறதுக்கு, நம்ம மனம் குளிருவதற்கு சந்திரன், நினைத்ததெல்லாம் கொடுக்கறதுக்கு லக்ஷ்மி, நம்மளுடைய உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கு தன்வந்திரி, காமதேனு, கற்பக விருட்சம், நம்ம எல்லாம் கேட்கறதெல்லாம் கிடைக்கணும். எல்லாமே நமக்குள்ள இருக்கக்கூடிய ஆற்றல் தான். அதெல்லாம் மேலேறி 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 இங்க வந்து நம்ம சகஸ்ரத்தை அடையும் பொழுது நமக்குள் ஒரு அமிர்தம் சுரக்கும். பீனியல் கிளாண்டுன்னு சொல்லக்கூடிய அந்த கிளாண்டு வழியா நமக்குள்ள ஒரு அமிர்தம் சுரக்கும். அதுதான் நம்மை வாழ்நாளுடைய நீட்டிப்பாக இருக்கக்கூடியது. அதை தான் நம்ம சித்தர் பெருமக்கள்லாம் எப்பயும் நித்தியமாக அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால இந்த பதினாலு பொருட்களும் அதுதான்.
மேம், இப்போ பொதுவாக pradosham அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லா சிவாலயங்கள்லையுமே பிரதோஷத்தை வந்து பிரதான வழிபாடுகள் இருக்கு, அபிஷேகம், அலங்கார பூஜைகள் இருக்கு. ஆனா பிரதோஷத்துக்கு வந்து இந்தந்த இடங்கள்ல இருக்க கோவில்கள்ல வந்து அதீத விசேஷமான பூஜைகள் நடக்கும். பிரதோஷத்துக்கு இங்கேயும் ஒரு தடவை போயிட்டு வாங்க, இது ரொம்ப சக்தி வாய்ந்த இடம் அப்படின்னு சொல்லி நீங்க எங்களுக்கு பரிந்துரைக்கிற மாதிரியான கோவில்கள் அப்படின்னா அது எந்தெந்த கோவில்?
தமிழ்நாட்டுல தஞ்சாவூர், கும்பகோணம் இந்த ரெண்டு ஊருமே திரு ஆலயங்கள் நிறைந்த ஊர். இதுல சிவபெருமான் வீற்றிருக்கக்கூடிய ஸ்தலங்கள் எல்லாத்துக்கும் பெற்றலாம். தஞ்சை பெரிய கோவில், பிரகதீஸ்வரர் கோவில், திருப்பைஞ்சீலி, திருமழப்பாடி வைத்தியநாதர் திருக்கோவில். அங்க வந்து நந்தியம் பெருமானுக்கு திருக்கல்யாண உற்சவம் நடந்த இடம், அங்கதான் அவருக்கு நடந்தது.
அந்த இடத்துல தான் கல்யாணம் ஆச்சு.
அதனால அந்த இடம். இது போல ஏராளமான நம்மளுடைய சிவாலயங்கள் இருக்கு. இதை தாண்டி இந்த பிரதோஷ நேரம் அந்த ஆரம்பிக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுருட்டப்பள்ளி அப்படிங்கிற இடம். சுருட்டப்பள்ளிங்கிறது சித்தூர் பக்கத்துல இருக்கக்கூடிய நாகலாபுரம் அப்படிங்கிற இடத்துல இருக்கு. அந்த இடத்துல தான் இந்த திருநீலகண்டராய மாறின பிறகு சிவபெருமானுக்கு கொஞ்சம் அயற்சி வரும். அதனால அவருக்கு கைலாயத்திற்கு போகிறதுக்கு முன்னாடி அம்பாளுடைய மடி மீது சயன கோலத்தில் காட்சி தந்திருக்கக்கூடிய இடம்.
சிவபெருமான் சயன கோலத்துல இருக்காரு.
ஆமாம், ஒரே ஒரு இடம்.
ஆச்சரியமா இருக்கு மேம்.
ஆமா, அம்பாள் பேர் வந்து அங்க சர்வமங்களா. அந் அம்பாளுடைய மடி மீது ஐயன் தலை வைத்து படுத்திருக்கக்கூடிய கோலம் அற்புதமான கோலம். அங்கதான் முதன் முதலாக பிரதோஷ வழிபாடு தொடங்கிற்று. அதனால இன்றளவுக்கும் கூட அதிகமானோர் அந்த இடத்துக்கு போய் தான் பிரதோஷ விழாவை வந்து சிறப்பிச்சு அங்க பூஜை புனஸ்காரங்கள்லாம் செய்துட்டு வழிபாடு மேற்கொண்டு வருகிறார்கள். அங்க வந்து ரொம்ப அற்புதமான விஷயங்கள்லாம் இருக்கும். அங்க ரெண்டு மூலவர் சன்னதி, அதுல வந்து வால்மீகீஸ்வரர் மரகதாம்பிகைன்னு ஒரு சன்னதி இருக்கு. வால்மீகீஸ்வரர் கூடிய முன்னாடி இருக்கக்கூடிய துவாரபாலகர்கள் தான் ரெண்டு பக்கமும் இருப்பாங்க எல்லா கருவறைக்கு முன்னாடியும். இங்க வந்து ரெண்டு துவாரபாலகர்களுக்கு பதிலாக சங்கநிதி பத்மநிதின்னு, அதாவது நம்ம கேட்கக்கூடிய நிதிகள் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர்கள் அந்த சங்கநிதி பதுமநிதி. அம்பாள் மரகதாம்பிகைக்கு முன்னாடி துவாரபாலகர்கள் இல்லை, துவாரபாலகிகள் இல்லை. அதற்கு பதிலாக அங்க கற்பக விருட்சமும் காமதேனுவும் இருக்கும்.
அப்பா, எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை மேம்.
ஆமா, அதே போல பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய தெய்வங்கள் மூர்த்திகள் எல்லாருமே தத்தம் மனைவியோடனும் காட்சியளிப்பார்கள். அதாவது விநாயக பெருமான் சித்தி புத்தியோட இருப்பாங்க, சுப்பிரமணியர் வள்ளி தெய்வானையோட இருப்பாங்க, இவர்கள்லாம் இருக்கிறத நம்ம பார்த்திருக்கோம். தட்சிணாமூர்த்தி தன்னுடைய மனைவியுடன் காட்சி கொடுக்கக்கூடிய ஒரே சிவ சிவஸ்தலம் அங்கதான், சுருட்டப்பள்ளி தான்
இப்போ ஒரு குடும்ப ஒற்றுமை, குடும்பமா சந்தோஷமா இருக்கணும்னா இந்த ஒரு கோவில் போயிட்டு இருந்தா போதும் போலயே மேம்.
இருக்கணும். ஆமாம், அத்தனை தெய்வங்களும் மனமகிழ்ச்சியோடு குடும்பமாக நல்லா வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த இடத்தில் நம்ம போய் கால் பதிச்சு நம்ம வந்து சிவசிந்தனையோட நம்ம இருந்துட்டு வந்தோம்னாலே அந்த குடும்பமானது அமைதியா குடும்ப ஒற்றுமையுடன் ரொம்ப வாழ்வாங்கு வாழும். அது அற்புதமான கோவில், திருக்கோவில். அதுதான் அங்கதான் ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறம் தான் கைலாயத்துக்கு சிவபெருமான் போனதாக ஐதீகம்.
எல்லாரோட வாழ்க்கையிலுமே வந்து ஏதாவது ஒரு சிக்கல், ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும் மேம். இப்போ அந்த பிரச்சனை தீரணும், அந்த ஒரு சுமை நமக்கு குறையணும் அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த பிரதோஷத்துல நம்ம என்ன விஷயம் செய்யலாம் மேம்?
பிறவிக்கடனை தீர்ப்பதற்காகவே நம்ம வந்து பிரதோஷத்தை நேரத்துல நம்ம வந்து வழிபாடு பண்றோம். இதையெல்லாம் தாண்டி நம்ம இந்த சம்சார வாழ்க்கையில நம்மளுடைய நிதி கடன் இருக்கு இல்லையா, அதை குறைவதற்கும் ஒரு அற்புதமான வேலை அப்படின்னு எடுத்துக்கலாம். மைத்திர முகூர்த்தம்னு நம்ம நிறைய வீடியோஸ்ல பார்த்திருப்போம். கடனை திருப்பி கொடுக்க வேண்டிய அந்த காலகட்டம் அப்படிங்கிறது மைத்திர முகூர்த்தத்துல இந்த ஒன்றரை மணி நேரத்துல நம்ம மாசத்துல ரெண்டு நாள் வரும்னு சொல்லியிருக்கோம். அது போலவே இந்த பிரதோஷ தினத்தன்று இந்த பிரதோஷ வேளைன்னு சொல்லக்கூடிய சாயந்தரம் நாலரை மணிலேருந்து ஆறு மணிக்குள்ள இந்த கடன் வாங்கியவர்களுக்கு இந்த கடனை திருப்பி தருபவர்கள் ஒரு பகுதி க அந்த பணத்தை திருப்பி கொடுத்தால் வெகு விரைவாக அந்த கடன் நிவர்த்தியானது சுலபமாக அவங்களுக்கு வருமானம் பெருகும், கொடுக்கக்கூடியவர்களுக்கு வருமானம் பெருகி சீக்கிரமா அந்த கடனை அடைக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும்.
pradosha vritham அதனுடைய வரலாறு என்ன அப்படிங்கிறத துவங்கி இப்ப pradosha vritham இருக்கிறதுனால ஒருத்தங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்கும், இன்னொன்னு பிறவி பெருங்கடல்னு சொல்லுவாங்க, அந்த பிறவி பெருங்கடல்ல அந்த சிவபெருமானை நம்ம அடையிறதுக்கே இந்த pradosha vritham அப்படிங்கிறது வந்து ஒரு அடித்தளமாக இருக்கும் அப்படிங்கிறதோடு சேர்த்து பிரதோஷ வழிபாட்டுக்கு எந்தெந்த மாதிரியான கோவில்களுக்கு போகலாம், தமிழகத்தின் புகழ்பெற்ற கோவில்கள் அதோடு சேர்த்து சுருட்டப்பள்ளியில சிவபெருமான் உலகத்திலே இந்த ஒரு கோவில்ல மட்டும்தான் சயன கோலத்துல இருக்கார் அப்படிங்கிறதையும், அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தோம்னா குடும்பம் சார்ந்திருக்கின்ற பிரச்சனைகள், குடும்ப ஒற்றுமை எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை நீங்க எங்களோடு எங்க நேயர்களோடும் பகிர்ந்திருக்கீங்க. நிச்சயம் இது பார்க்கிற நேயர்களுக்கு pradosham குறித்த அத்தனை கேள்விகளுக்கும் பதில் தருகின்ற நேர்காணலா இந்த நேர்காணல் இருக்கும் நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கும் நீங்கள் எங்களோடு பகிர்ந்து கொண்ட இந்த தகவல்களுக்கும் நன்றி மேம்.
வாய்ப்புக்கு மிக்க நன்றி.
சிவப்பு சேலை கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு, சிவப்பு சேலை கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு வேற்காட்டு கருமாரி ஆடி வந்தாளாம். அவள் வெறுப்புடனே தொழுபவரின் வினைகளையே ஓட வைத்து பொறுப்புடனே நம்மை காக்க ஆடி வந்தாளாம்.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
கபீஸ் பூவையாரின் ராம் அப்துல்லா ஆண்டனி உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.